கண்டுக்க வேண்டிய சாப்பாடு என்ன என்று சொன்னால் கொண்டு பூரசங்குழியாக இருக்கலாம், இல்லை வேப்பங்குழியாக இருக்கலாம், இல்லை குப்பையாக இருக்கலாம். இதையும் நான் அந்த கிடங்குல போட்டு கிடங்க பின் அதுக்கு பிறகு மூடணும். இந்த கண்டு சரியான களைவு தெளிஞ்சு அந்த கண்டு வளருமா இருந்தால் பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் இயந்திரத்தால் நாலு நாளைக்கு ஒருக்கா பிறகு ரைப்பை நாங்கள் ரைக்கலாம், மேற்கொண்டு செய்யலாம். வெள்ளை பூச்சி ஒன்று இருக்குது. வெள்ளை பூச்சி வந்து அது வந்து சில நேரங்களில் காய்க்குள்ளே இறங்கிட்டுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த ஆரம்பத்தில் ஓரளவுக்கு நாங்கள் நோயை கட்டுப்படுத்தி அடிக்குமா இருந்தால் எங்களுக்கு ஓகே ஆகும். இல்லைன்னு சொன்னான்னா கராவல் தன்மையை கொண்டுரும். அதாவது பழத்தில் பழத்தில் வந்து ஒரு கருப்பு கருப்பு ஒரு மர மர தன்மையாக அந்த பூச்சி கூடினால் எங்களுக்கு அந்த கராவல் தன்மை அதில் கொண்டாங்கன்னா அதால் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு அது பிரயோசனம் இல்லாத தான் போகும்.
வணக்கம் உறவுகளே. இந்த திராட்சை பயிற்சிகை என்று சொன்னாலே பெரும்பாலானவர்கள் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் வந்து இந்த திராட்சை பயிற்சிகை. வரலாறு காணாத காலங்களில் கூட இந்த மனிதர்களால் இந்த திராட்சை பயிற்சிகை வந்து செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, மத்திய தரைக்கடல் பிரதேசங்களில் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வந்து இந்த திராட்சை பயிற்சிகள் மூலமாக கிடைக்கின்ற திராட்சை பழங்களை வச்சு வைனுமே வந்து தயாரிச்சிருக்காங்க. குறிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கருப்பு நிறம், மஞ்சள் நிறம், இளம் பச்சை, இளம் சிகப்பு நிறம், சிகப்பு, க நீலம் இப்படின்னு சொல்லி நிறைய நிறங்களில் வந்து நாங்கள் இந்த திராட்சை பயிர்களை வந்து பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது பல்வேறுபட்ட நாடுகளில் வந்து மிகவும் சிறப்பாக செய்யப்படுகின்ற ஒரு பயிற்சிகையில் இந்த திராட்சை பயிற்சிகையும் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில் இப்போ நாங்கள் வந்து யாழ் மண்ணில் இருக்கக்கூடிய உரும்பிராய் வடக்கில் தான் இருக்கோம். இங்கே இருக்கிற ஒரு விவசாயி வந்து இயற்கை முறையில் மிகவும் சிறப்பாக வந்து இந்த திராட்சை பயிற்சிகை வந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட நான் வந்து இந்த திராட்சை பயிற்சிகை மூலம் வந்து என்ன மாதிரியான வருமானங்கள் அவருக்கு கிடைக்கிறது, எவ்வாறான நீர்ப்பாசன முறைகள் மூலமாக வந்து இதற்கு நீர்கள் வழங்குகிறீர், என்ன மாதிரியான உரங்கள் வந்து வழங்கப்படுது, என்ன மாதிரியான மண் வந்து உகந்ததாக இருக்கும்னு சொல்லி நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். எனவே
ஒரு வருஷமாக நான் அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இங்கே கொடி வந்து நான் அறவ வைக்கிறேன்னு சொன்னாலும் ஒன்று கார்த்திகை மாதம், இல்லைன்னு சொன்னால் மார்கழி மாதமாக வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் சிலர் வந்து தைப்பூசத்துக்கு வைப்பாங்க, சில பேர் தைப்பொங்கலுக்கு வைப்பாங்க. கண்டு வைக்கும் பொழுது அதுக்கு மேலே என்ன செய்யணும்னு சொன்னான்னா மேல் ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டு அடி நீளம் ரெண்டு அடி அகலத்தில் அகலத்தில் கிடங்கு வெட்டணும். கிடங்கு வெட்டி அதில் ஒரு அடி தாழ்வமாவது கடைசி இருக்கணும். இருந்தால் தான் நாங்கள் அதுக்கு வேண்டிய அந்த கண்டுக்கு வேண்டிய சாப்பாடு என்று சொன்னால் கொண்டு பூரசங்குழியாக இருக்கலாம், இல்லை வேப்பங்குழியாக இருக்கலாம், இல்லை குப்பையாக இருக்கலாம். இதையும் அந்த கிடங்குல போட்டு கிடங்கை பின் அதுக்கு பிறகு மூடணும். மூடிட்டு நாங்கள் நேர்பம்மியால் ரைக்கிற இயந்திரத்தால் நாங்கள் இந்த அந்த கிடங்குக்கு ஒரு மூன்று முறையாகவோ இல்லை நாலு முறையாகவோ அந்த கிடங்கு தண்ணி கட்டாயம் விட்டு ஆகணும். என்னென்னு சொன்னால் அந்த குளை அந்த வெக்கை வந்து கீழே இறங்குறதுக்காக அதோட இறங்குற பொழுதுல கொஞ்சம் மண்ணும் வந்து அந்த கிடங்குக்குள்ளே கொஞ்சம் இறங்கினா தான் நல்லது. என்னென்னு சொன்னான்னா தனியாக குளை இருந்தால் அதில் நாங்கள் வைக்கிற கண்டு வந்து வேறு விடாது. அப்போ மண்ணும் அதோட களைப்பட்டு அந்த அதற்கு நாங்கள் அதுக்கு போடுற எருவு இருக்க எருவு கண்டு களை விடணும். களை விட்டால் அதுக்கு பிறகு நான் கண்டு வந்து கிட்டத்தட்ட கார்த்திகை கார்த்திகை விளக்கட்டுக்கும் வைப்போம். இல்லைன்னு சொன்னால் மார்கழி நத்தாருக்கு வைக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அது ஒவ்வொருவருக்கும் அந்த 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 ஆண்டவளுக்கு வைக்கிற நல்ல நல்ல மாதிரி அந்த ஒரு தோட்டக்காரர் விரும்ப வைக்க சில பேர் தைப்பூசத்துக்கு வைப்பினோம். இல்லைன்னு சொன்னால் தைப்பொங்கலுக்கு. அப்போ அந்த கண்டை நாங்கள் வைக்கும் பொழுது ஒரு ஒரு அடி ஒரு ஒரு குழி சும்மா தோண்டி தான் நாங்கள் கண்டு வைக்கிறோம். அந்த கண்டை நாங்கள் வளர்த்து வந்து அதிலேருந்து மெல்ல மெல்லமாக தண்ணியை நாங்கள் நான் இயந்திரத்தால் இறைக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் இயந்திரத்தை இறைக்கும் பொழுதுன்னு சொன்னான்னா அதில் பாதிப்பு வந்து வேருக்குத்தான் பாதிப்பு. தண்ணி கூடுதலாக போனால் அந்த வேருக்கு பாதிப்பு. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது விடிய ஒரு பத்து மணிக்கு ஒரு நாளைக்கு விடிய பத்து மணிக்கு ஒரு கொஞ்சம் குளித்தண்ணி, இப்போ வந்து பின்னேரம் நாலு மணிக்கு ஒரு குளித்தண்ணியை ஊற்றினா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 கிலோ மட்டும் நாங்கள் தண்ணி அந்த தண்ணியை ஊற்றி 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 கண்டை வளர்க்கலாம். அந்த கண்டு சரியான களை தெளிஞ்சு அந்த கண்டு வளருமா இருந்தால் பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் இயந்திரத்தால் நாலு நாளைக்கு ஒருக்கா பிறகு ரைப்பை நாங்கள் ரைக்கலாம், மேற்கொண்டு செய்யலாம். அந்த மேற்கொண்டு ரைச்சு கொண்டு வரும்போது அந்த கண்டு நான் கண்டு வளர்ந்து வரும்போது அந்த கண்டில் வந்து சில கணக்குகளும் பெறும். அதாவது ஒரு காப்பு அந்த ஒரு அதாவது இந்த அதில் கொடியில் வார அந்த இதுவும் பெறும். அப்போ அது கட்டாயம் அந்த காப்பையும் அந்த கிணக்கையும் தட்டினா தான் அதில் ஒரு நேர்கோப்பை கொண்டு விடுவோம். அந்த நேர்கோப்பு தான் மெல்ல மெல்லமாக வளர்ந்து வளர்ந்து மேலே வரப்போகிறது. ஆனால் கிணக்குகளை விட்டு விடுமா இருந்தால் கடைசி வரையும் கண்டு மேலே வராது. அப்படியே ஒரு ஒரு கூடாரமாக ஒரு இதாக வரும் மொழியை கண்டை நாங்கள் மேலே வளர்த்து கொள்ளலாது. அப்போ நாங்கள் அப்போ அதை செய்யும்போது கண்டை மெல்ல மெல்லமாக நாங்கள் கட்டி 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 அதாவது கீழேருந்து மண்ணிலிருந்து ஒரு கிழுவந்தடியை ஊண்டி மேலே கம்பி மட்டும் பந்தல் மட்டும் கொண்டை கட்டி விட்டு அதில் கண்டை வச்சு கட்டிக்கிட்டு போகலாம். இல்லைன்னு சொன்னால் அது அடிபட்டுன்னு சொன்னால் தான் நான் சில பேர் நூறை ஓடி போட்டு அதை கண்டு அதில் வழி கட்டிக்கின்னு வர்றது அப்படின்னு செய்யலாம். பேருந்து கிட்டத்தட்ட நாங்கள் இந்த கண்டு வந்து நாங்கள் மேலே இந்த இந்த பந்தல் மட்டத்துக்கு விரையக்க விரையக்க அதில் இருந்து ஒரு சான் ரெண்டு சான் ஒரு சான் தேவையில்லை, ரெண்டு இலை மட்டத்தில் மேலே விரையக்க நாங்கள் தலை படிக்கலாம். ஆ தலை படிச்சிட்டோம்னு சொன்னால் அதிலிருந்து வர கணக்குகள் வந்து நாலு விதமாக வரும். நாலு விதமான அப்படி பரவி வரும்போது நாலு கட்டு விரையக்க நாங்கள் மெல்ல மெல்லமாக நாங்கள் ஒவ்வொரு பக்கத்துக்கு பிரிக்க போகிறோம். பிரிச்சொண்டு விரையக்க அதில் கணக்குகள் வந்து இன்னும் கூட விரையக்க நாங்கள் தலைப்பு கிள்ளி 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 ஒவ்வொரு முழத்துக்கு விரையக்க நாங்கள் தலைப்பு கிள்ள போகிறோம். கிள்ளினால அதில் வந்து கணக்குகள் வந்து கணக்க வரும். அந்த கணக்கு மூலமாக தான் நாங்கள் அதை விரையக்க கிட்டத்தட்ட அந்த கணக்கு வந்து அதில் வெட்டுற காலம் வந்து அஞ்சாம் மாதம் இல்லைன்னு சொன்னால் ஒரு ஆறாம் மாதத்தில் இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் இந்த கொப்புகள் வந்து காற்று இல்லாமல் காற்று அடித்து விரைச்சா தான் கொப்புன்ற நாங்கள் வெட்டுற அறுவடை செய்கிற நேரம் வந்து அதில் சரியான பூவல் காயல் பிஞ்சுகள் வரும். மற்றபடி சும்மா அரிஞ்சு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. அப்போ காற்று அளவுக்கு அந்த சோளா காற்றுன்னு சொல்கிறோம். சில சோளா காற்று என்ன விசா காற்று பிறகு தான் இந்த கொடி அரியோம்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கு பிறகு நான் கூடுதலாக கொடி அரிக்கிறோம். கொடி அரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்குள்ளே அப்படி ஒரு தெரி அப்படி ஒரு மிளகாட்டி வரும். இப்படி நான் இது அரிஞ்சுட்டு அந்த கொடி இது மிளகாட்டி வரும். இந்த கொடி மிளகாட்டி வந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளே அதில் தெரியும் எங்களுக்கு பூ வருதா வருது இல்லைன்னா அது பிறகு எங்களுக்கு தெரியும் அதில் பார்க்க. அந்த அதுக்கு மேலதிகமாக சில இடங்கள்லாம் இலக்கட்டுகளில் வந்து சும்மா பூ இல்லாத கட்டுகளும் பெறும். இப்போ அதுவெல்லாம் நாங்கள் கட்டாயமாக தவிர்த்து கட்ட ஏன்னா தட்டி கொள்கிறோம். என்னோட காரணம்னு சொன்னோன்னா கூடுதலான இப்போ கட்டுகள் மற்ற அப்படி ஒரு கூடுதலாக வந்துட்டாங்கன்னா ஒரு நேரங்களில் பூவெல்லாம் அவிச்சு போடும். அதுக்காக நான் அந்த பூவெல்லாம் இந்த இலையெல்லாம் வந்து கணக்கான முறையில் அந்த கிட்டத்தட்ட பயிர் வெட்டினா இந்த கொப்பு வெட்டினான்னு சொன்னான்னா பூ பிஞ்சு வரைய ஒரு கடைசி ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஒரு திருப்பி இருக்கா நாங்கள் மேலோட்டமாக இதை கட்டாயம் பார்க்கணும். என்னென்னு சொன்னால் இதில் பூவல் வந்து இலையால் கொஞ்சம் மூடிட்டோம்னா மருந்து பிடிக்காது. மருந்து பிடிக்காதால பூ வந்து அவிச்சு அவிக்கிற தன்மை இருக்கும். அப்போ அதான் அதுவும் முடிஞ்சோடனே ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாளில் திருப்பி இருக்கா இலையொடிக்க வேண்டிய வரும். இலையொடிச்சு நாங்கள் சில வேளையில் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் திருப்பி ரெண்டாம் அறிவு அறிகிறோம் நாங்கள். அந்த ரெண்டாம் அறிவு வந்து என்ன சொன்னாங்கன்னா சில இடங்கள்லாம் கா எங்களுக்கு கூடுதலான காயலங்களை கொடிக்கேற்ற மாதிரி காய் இருக்குமா இருந்தால் சரி, இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு அரிக்கை இல்லாத கட்டம் கூடுதலாக காய் இருந்தால் அரிக்கை இல்லாது. ஏன்னா அது அரிஞ்சும் பிரயோசனம் இல்லை. இல்லைன்னு சொன்னால் அடுத்த இதுக்கு வந்து எங்களுக்கு அடுத்த இடம் திருப்பி அரிஞ்சாலும் கூட காய் குறைவாக தான் இருக்கும். சில பேரும் காய் குறைவான்னு சொன்னால் முதலாம் அறிவில் காய் குறைவான்னா ரெண்டாம் அறிவில் வந்து சில வேளையில் இன்னும் காய் கூடவாக இருக்கும். இதால் வந்து நான் கிருமி நாசினியில் நான் அடித்து கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் கிருமி நாசினி வந்து கட்டாயம் நாங்கள் இதில் வந்து பூச்சி தாக்கம் தான் கூட. முதல்ல ஆரம்பத்திலேருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நாள் மட்டும் இதில் வந்து பூச்சித்தன்மை தாக்கங்கள் கூட, அதுக்கு கிருமி நாசினிகள் அடித்து கொள்ளலாம். மற்றது அடிப்பசலை வந்து கட்டாயம் முக்கியம். என்னென்னு சொன்னால் அடிப்பசலை உரம் இருந்தால் தான் கண்டை வளர்க்குறதுக்கு உரம் தான் யூரியா வேணும். ஆனால் மேலே அடிப்பசலையும் கட்டாயம் வேணும். இதை இதை போட்டால் தான் இந்த பயிரை நாங்கள் இன்னும் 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 அதை வளர்த்து நாங்கள் அதோட எருவும் தேவை. இதில் வந்து மாட்டு எரு தான் நல்ல விசேஷமான இருக்குமான்னு சொல்கிறேன். அந்த பயிர் நாற்பத்தஞ்சு நாள் கடந்து பேருந்து அங்கால நாங்கள் இந்த பயிர் அறுவடை செய்கிற காலம் என்ன பழம் பார சீசன்னு சொன்னால் கிட்டத்தட்ட கொடி அரிஞ்சால் ஒரு மூன்று மாதம் செல்லும். பழம் எடுக்கிறோன்னு சொன்னால் மூன்று மாதம் சொல்லும். அதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம்னா தொண்ணூறு நாள். தொண்ணூறு நாளில் நாங்கள் ஒரு பத்து நாள் விடுமா இருந்தால் இல்லை இனிப்பை நாங்கள் காணலாம். இல்லைன்னு சொன்னால் வேலைக்கு நான் அறுவடை செய்யணும்னா பழம் புளிப்பாக தான் இருக்கும், புளிப்பாக தான் இருக்கும்.
புளிப்பா இருக்கு.
ஆனால் புதுக்கொடின்னு சொன்னால் அப்படி தான் இருக்கும். பழங்கொடின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அறுவடை செய்கிறோன்னு சொன்னால் நாங்கள் தொண்ணூறு நாள்லேயும் பழம் பட்டி கொள்ளலாம்.
ம் சரி, இப்படி இருக்கும்போது அண்ணா என்ன மாதிரியான பூச்சி வகைகள் வந்து இந்த இலைகளை வந்து தாக்குறதா இருக்கட்டும், இந்த பழங்களை வந்து தாக்குறதா இருக்கட்டும்?
இதில் வந்து பு புழு ஒன்று இருக்குது. புழு வந்து வந்து அந்த ஆரம்பத்தில் வந்து நாங்கள் வா விரையக்க மலர்ந்து விரையக்க அந்த காம்புன்ற தாக்கத்தில் வந்து அந்த பயிரில் அதாவது கே பூவார நேரத்தில் வந்து அந்த அந்த காம்புகளில் வந்து புழு தாக்கம் உருவாகினா அந்த கா புழு அந்த கே கே வந்து வாடி கொட்டணும். அதால் அதுக்கு ஏற்ற மருந்தும் அதை அடிக்கத்தான் வேணும். ஏன்னா அதை அடித்தா தான் நாங்கள் அந்த இதை நாங்கள் ப பாதுகாத்து கொள்ளலாம் பூவோட. இல்லைன்னு சொன்னால் அதால் புழுவலாலையும் பாது இது இருக்குது.
ம்
மறு அதாவது வெள்ளை பூச்சி ஒன்று இருக்குது. வெள்ளை பூச்சி வந்து அது வந்து சில நேரங்களில் காய்க்குள்ளே இறங்கிட்டுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த ஆரம்பத்தில் ஓரளவுக்கு நாங்கள் நோயை கட்டுப்படுத்தி அடிக்குமா இருந்தால் எங்களுக்கு ஓகே ஆகும். இல்லைன்னு சொன்னான்னா கராவல் தன்மையை கொண்டுரும். அதாவது பழத்தில் பழத்தில் வந்து ஒரு கருப்பு கருப்பு ஒரு மர மர தன்மையாக அந்த பூச்சி கூடினால் எங்களுக்கு அந்த கராவல் தன்மையை அதில் கொண்டாங்கன்னா அதால் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு அது பிரயோசனம் இல்லாத தான் போகும்.
ம்
அது நான் சரியான முறையில் அதை பயன்படுத்தாடி அது பிரயோசனம் இல்லாத தான் போகும் உங்களுக்கு.
ம் இப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த இப்படி இந்த இதெல்லாம் நட்டிருக்கீங்க தானே, இந்த தூண் எல்லாமே, இந்த தூண் எல்லாம் வந்து எத்தனை அடிக்கு ஒரு தூண் வந்து நடணும்?
ஆ கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு ரெண்டு நட்டான்னு சொன்னால் கிட்டத்தட்ட பந்தல் சராசரி ஆறு முழத்துக்கு கொண்டு நட்டானுங்கன்னா பந்தல் பதியாக இருக்கலாம்.
ம்
இப்போ ஏழு முழத்துக்கு எட்டு முழத்துக்கு நான் போட்டோம்னு சொன்னாங்கன்னா இதை விட இன்னும் பந்தல் கொஞ்சம் பதி ஏன்னு சொன்னால் கா ப கொடியில் வந்து பாரம் ஏற ஏறும்போது ஏறும்போது இன்னும் பதிவாக தான் இருக்கும் கொடி, நான் நிற்கலாம் இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு நட்டோம்னு சொன்னாங்கன்னா அவ்வளோத்துக்கு பந்தல் பதிகிற தன்மை குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கு.
ஆ
சரி, இப்ப நீங்க வந்து இந்த திராட்சை தோட்டம் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது திராட்சைக்குன்னு சொல்லி உகந்த மண்ணுன்னு சொல்லி நீங்க எதை வந்து குறிப்பிடுவீங்க?
இதுக்கேற்ற மண்ணுன்னா ஒரு மண் சிவத்த மண் இல்லைன்னு சொன்னால் இளவால பக்கம் வாங்கலாம் நடுறாங்கலாம். ஆனால் அதுக்கேற்ற பசலையை கட்டாயம் அந்த போடுமா இருந்தால் அதுக்கேற்ற நான் எங்கேயும் ஓரளவுக்குள்ள செய்து கொள்ளலாம். ஆனால் கூடுதலாக வந்தவன் வந்து சிவப்பு மண், செம்பாட்டு மண் தான் கூடுதலாக.
இப்ப எந்த விவசாயிகள் எடுத்தாலுமே வந்து பயிர்களை வந்து அவங்களுடைய முதலீட்டை போட்டு தான் வந்து பயிரிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த பயிர்களை வந்து சந்தைப்படுத்தும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து முகம் கொடுக்குறீங்க?
என்னோட சொன்னால் பயிரை நான் மேலே சொல்கிறான்னா சில இடங்களில் நூற்றுக்கு தொண்ணூறு விவசாயிகளும் இருக்கலாம் இருக்கணும். என்னென்னு சொன்னால் எல்லாம் ஒரே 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 கால ஒரே ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரே எல்லாருக்கும் அநேகமாக வரும் பழம்.
ம்.
இப்போ அந்த சீசன் வந்து நாங்கள் அறுவடை செய்கிறோம்னு சொன்னோன்னா எந்த பழம் விற்று தான் சந்தையில் வேலைக்கு விற்கணும்னு சொன்னால் எல்லாரும் ஒன்றரை மணியாக வந்தோம்னா மலிவுக்கான் பழம் பெறும். அப்போ நாங்கள் விலை விலையக்க கொடுக்கணும்னு சொன்னால் சில பேர் வந்து பழக்கிரம் வந்து அடிப்பார்கள். பழக்கிரம் வந்து அடிக்கிறோன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாளில் பழக்கிரம் வந்து அடித்தோம்னு சொன்னான்னா அது எண்பது நாளில் சந்தைப்படுத்தலாம் பழத்தை. ஆனால் அதில் வந்து பழத்தை வந்து நாங்கள் சரியான முறையில் சாப்பிட்டு கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் பு பழப்புளிக்கின்ற தன்மை தான் அதுக்கு இருக்கும். ஆனால் அதால் நாங்கள் எந்த ஒரு பிள்ளைகளாக பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் அந்த பழத்தை வந்து நாங்கள் ருசித்து சாப்பிடலாம். ஏன்னா அவ்வளோ புளியாக இருக்கும் அந்த நேரம் அந்த பழக்கிரம் வந்து அடித்தா.
ம்.
அந்த பழக்கிரம் வந்து அடித்தாங்கன்னா அந்த காலம் பிரேக்கா நான் அறுவடை செய்து அந்த பழத்தை சாப்பிடணும்னு சொன்னால் யாரும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஏன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும் பழம்.
இருக்கும். சரி அண்ணா, இப்ப நீங்க போடக்கூடிய ஒரு முதலை வந்து இந்த பயிற்சிகளின் மூலமா உங்களால திருப்பி பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கா?
இல்லை இல்லை அது இப்போத்த காலத்தில் வந்து சொல்லல. ஏன்னா அவ்வளோத்துக்கு என்ன விலைவாசிகள் கூட விலைவாசிகள் கூட நாங்கள் சொல்லலாம். சில நேரங்களில் இப்போ முந்தியன்னு சொன்னால் ஒரு காலம் நாங்கள் மேலே அது செய்த நாங்கள்லாம் ஆயிரம் கண்டுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவழித்தாலும் கூட ஒரு கிட்டத்தட்ட சாதாரணமாக ஒரு விவசாயிகளுக்கு ஒரு மூ அதை விட ஒரு மூணு நாலு லட்சம் கூடுதலாக லாபத்தை எதிர்பார்த்து நாங்கள்.
ம்.
ஆனால் இப்போ வந்து அவ்வளோத்துக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நேரத்தில் இதுன்ற கிருமி நாசினிகள் விலை கூடிக்கொண்டிருக்கு. அப்போ அதால் நாங்கள் இதை எதிர்பார்த்து செய்யலாம் ஆக்களுக்கு இப்போ லாபத்தை பார்த்து.
ம்.
ஏன்னா செய்யணுன்றதுக்காக செய்கிற மொழியே லாபத்தை எதிர்பார்த்து செய்கிறோம்னு சொன்னால் சரியான அப்படின்னா விலைவா விலைகள் கொஞ்சம் கூடவா பழம் விற்றுமா இருந்தால் ஓகே. மற்றது மலிவாக இருந்தால் எங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும்.
ம். அஹ் இப்ப வந்து எல்லாருமே சுய தொழில்ன்ற ஒரு விஷயத்தை வந்து எடுத்து கையில செய்யும் போது அவங்களுக்கு முன்னுக்கு வந்து தென்படுறது இந்த விவசாயம் தான் வந்து.
ஆ விவசாயம்
அப்படி இருக்கும்போது இப்ப இருக்க இளைஞர்கள் வந்து இந்த விவசாயத்துல இறங்கி நிறைய விவசாய தொழில்களை வந்து ஈடுபட்டு கொண்டு வராங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து நீங்க என்ன மாதிரியான அறிவுரைகளை வந்து வழங்குவீங்க?
அப்போ அவைக்கு வந்து நாங்கள் என்ன சொன்னால் அவை தாங்கள் இப்படி ஒரு செய்ய போகிறோம் இப்படி ஒரு ஒரு ஆசை ஒன்று இருக்குமா இருந்தால் நாங்கள் அதுக்கு அவைக்கு அறிவுரை சொல்லலாம். இப்படித்தான் தம்பி என்ன சொன்னாங்கன்னா அந்த முதல்ல ஆரம்பத்தில் நான் இப்போ எங்களோட எப்படி அந்த இதை கதைச்சணும், என்ன மாதிரி கண்டு வைக்கிறது, எப்படி கிடங்கு வெட்டி வைக்கிறதுன்ற ஆரம்பத்தை நான் அவருக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் சில விஷயங்கள் வந்து அவர் நேராக வந்து என்னென்னு சொன்னால் இதில் வந்து அவர் நேராக வந்து இப்போ கிட்டத்தட்ட பக்கத்தில் இருக்குமா இருந்தேன்னு சொன்னால் இல்லாட்டி கொஞ்சம் விட்டு இருந்தாலும் நேராக வந்து சந்திக்கக்கூடிய இருக்கும், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தா தான் அவைக்கு விளாங்க. நான் சில நேரங்களில் சில பேருக்கு சொல்லிக் கொடுத்தாலும் கூட சில இதுகளுக்கு விளாங்க இருக்கலாம். இப்போ நேராக வந்து பார்க்கும் பொழுது நாங்கள் அதை சொல்லிக் கொடுக்குமா இருந்தால் இன்னும் அவைக்கு இன்னும் நிறைய நிறைய கொஞ்சம் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும் அவைக்கு.
வந்து ஒரு விவசாயி இயற்கை முறையில் வந்து எவ்வாறு இந்த பயிற்சிகை, அதாவது இந்த திராட்சை பயிற்சியை வந்து மேற்கொள்கிறேன், என்ன மாதிரியான நீர்ப்பாசன முறைகள் வந்து இங்கே கையாளப்படுகிறது, எவ்வாறு வந்து இந்த செடிகளை வந்து பய பயனுள்ளதாக வந்து எடுத்து இதன் மூலமாக கிடைக்கின்ற பழங்களூடாக வந்து அவர் வந்து சந்தைப்படுத்துகிறார், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களையும் வந்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கோம். நிறைய பேர் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விவசாயத்தில் ரொம்பவுமே வந்து ஈடுபாடோடு இருக்கிறீங்க. அவங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக வந்து இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். இது போன்று இன்னும் பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரவிவர்மன் மைதிலி. நன்றி.